Hi sir.
Hi sir.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
இப்போது மேக்னெட், Nissan magnite எடுத்திருக்கீங்களா சார்?
ஆமாம் சார்.
இந்த Nissan magnite எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான வெஹிக்கிள்லாம் நீங்கள் இதுக்கு முன்னாடி சர்ச் பண்ணீங்க சார்?
ஆக்சுவலி நான் பட்ஜெட் கார் பார்த்தேன் சார், ஒரு 10 லேக்ஸுக்குள்ளே.
ஆ ஆ
அதில் வந்து பார்த்தீங்கன்னா வென்யூ அது ஒன்று பார்த்தோம், சோனட் பார்த்தோம், சோனட்டு அப்புறம் சிட்ரான் சொல்லிட்டு சிட்ரான் C3ன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி பார்த்தோம் சார்.
ஆ
சிட்ரான் பார்த்தேன் சார், சிட்ரான் சொல்லிட்டு ஒரு கார் பார்த்தோம். வென்யூ ஹுண்டாயில் வென்யூ பார்த்தோம் சார், வென்யூ பார்த்தோம்.
சரிங்க சார். ஹுண்டாய் வென்யூ.
அடுத்து எக்ஸ்டர்ன்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம் சார், அது ஹுண்டாயிலே பார்த்தோம்.
ஆமாம், ஹுண்டாய் பிராண்ட்லேயே தான் இருக்குது அதுவும்.
எல்லாமே ஒரு 10 லேக்ஸ் இல்லை 11 லேக்ஸ் அரௌண்டில் தான் பார்த்தது. பார்த்துட்டு பட்ஜெட்டு ஓகே தான். எல்லாமே எல்லா வண்டிலையும் சில ட்ராபேக்ஸ் இருக்குது, சில இதுவும் இருக்குது, அட்வான்டேஜஸ் இருக்குது. சரி ஒரு நிசான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிசான் போகும்போது நிசானில் ஒரே ஒரு பயம் எங்களுக்கு என்னென்னா சர்வீஸ் கிடைக்குமா என்னன்னு அங்கே அந்த ஒரு பயம் இருந்தது.
<laughs>
அப்புறம் வண்டி உள்ளே உட்காந்து பார்க்கும்போது கம்ஃபர்டபுள், அப்புறம் மற்ற எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ஏரியாவுமே கொஞ்சம் ரோடு ரகடாக இருக்கிறதுனால இது வந்து இந்த கொஞ்சம் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்தது.
ஆமாம்,
இதை எடுத்தேன். நியர்லி என்ன 1 வீக்கில் இது 1 இயர் ஆக போகுது வண்டி எடுத்து.
1 இயர் ஆயிடுச்சு இதுக்கு எடுத்து.
1 இயர் ஆயிடுச்சு.
Nissan magnite, Nissan magnite இந்த வண்டி வெஹிக்கிள் ஓட்டுறதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது சார்? இப்போதைக்கு 1 இயர் ஆயிடுச்சுன்றீங்க.
1 இயர் ஆயிடுச்சு.
எப்படியும் நீங்கள் கொஞ்சம் எப்படியும் ஒரு லாங் ட்ராவல் ஏதாவது போயிருக்கீங்களா?
லாங் அரௌண்டு 300 கிலோமீட்டர்ஸ் போயிருக்கேன் லாங்கு.
ஆ
லாங்குன்னு சொல்லிட்டு இப்போ எங்கே போனோம்னா நம்ம சிதம்பரம், இங்கேருந்து சிதம்பரம் சீர்காழி அந்த ரோடு கொஞ்சம் ரோடு அங்கே வந்து ரொம்ப டேமேஜ் ரோடு தான் அது.
ஆ ரோடு ரொம்ப இதாக இருக்குமே.
நான் அது ஃபார்ஜின் வண்டி எடுத்து ஒரு மாதத்தில் போனேன் இங்கே.
அது இல்லை, அது ரோடு டேமேஜ்னு சொல்கிறத விட ரொம்ப பெண்டு நிறையா இருக்கும்.
பெண்டு அதிகம். எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது, ஒன்றும் பிரச்சனை.
தஞ்சாவூர் தாண்டினதுமே கும்பகோணம் ரோடு ஃபுல்லாக ரொம்ப.
கும்பகோணம் டு தஞ்சாவூர் ரொம்ப மோசம், ரொம்ப மோசம் ரோடு, ரொம்ப மோசம். அதில் தான் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், வண்டியுடைய என்னென்ன ட்ராபேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரியறதுக்கான அது நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அது.
இதில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் சடன் பிரேக் போட்டது உண்டா சார் அந்த வண்டிக்கு? சடன் பிரேக்
அப்படி சடனாக நம்ம அப்படி எதுவும் பண்ண பாட்டல, சடனாக போட்டு பார்த்ததில்ல.
நிப்பாட்டல.
ஆனால் நம்மளா ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். நம்ம இப்போ பைபாஸில் போயிட்டு என்ன மாதிரி இருக்குது, நம்ம வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் எடுக்கும்போது அதெல்லாம் பண்ணி பார்த்து தானே எடுத்தோம்.
சடன் பிரேக்குன்னு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் வெஹிக்கிள் ஓட்டி போய்கிட்டு இருக்கீங்க, போய்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துலையோ இல்லை பக்கத்துலையோ ஏதோ ஒன்று நம்ம ரோடை கிராஸ் பண்ண போகும்போது சடனாக வண்டியை ஸ்லோ பண்ணி நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை வரும்போது, அப்போ அந்த சூழ்நிலைக்கு நம்ம இந்த வண்டி எடுத்ததுக்கு நமக்கு ஒர்த்து, சடனாக நிற்கிது, உங்களை காப்பாற்றிருக்குங்கிறது இருக்குது.
இப்போ நாய் டக்குன்னு குறுக்க வர்றாப்புல. ம் ம் ஆ ஆ ஆ அந்த ஸ்டெபிலிட்டி அந்த எனக்கு இருக்குது சார், இருக்குது ஸ்டெபிலிட்டி இருக்குது.
வண்டி வெஹிக்கிள் ஸ்டெபிலிட்டி நல்லா தான் இருக்குது.
அதே மாதிரி எனக்கு வந்து இந்த இப்போ இந்த மேட்டில் வந்து ஏற்றிட்டு இப்போ பைபாஸில் வந்து நான் கிராஸ் பண்ணி போகணும், வெஹிக்கிள் இங்கே வருது, நான் மேட்டில் தான் இங்கே நிற்கிறேன்.
ஆமாம்,
கிளச்சை ரெண்டு தடவை கொஞ்சம் இது பிரேக்கு கிளச்சை ரெண்டு தடவை இது பண்ணலாம், வண்டி ஸ்டெபிலிட்டி அப்படி நிற்கிது, டக்குன்னு பின்ன நிற்கிது, உருள்றது கிடையாது பின்னாடி.
அரை கிளச்சு விட்டு நிற்கும் போது நிற்கிது, பேக்கில் வர்றது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
அந்த மாதிரி இது இருக்குது நம்மளுக்கு. இதில் எனக்கு கொஞ்சம் ட்ராபேக்னா எனக்கு என்னமோ மனசில் அந்த விண்டோக்கு பக்கத்தில் அந்த லாக்கு தான், நாபு.
நாப்பு, டோர் லாக் நாப்பு தான் கொஞ்சம்.
அது கொஞ்சம் வேறு மாடல். ஏன்னா வண்டி கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் லக்ஸூரியஸாக போட்டுட்டு அதை மட்டும் கொஞ்சம் ஓல்டு மாடலாக இருக்குது, ஓல்டு மாடலாக வச்சுருக்காங்க.
<laughs> சரி, ஒரு கிளாசிக் இருக்கட்டுமே வண்டியில்.
அது ஒன்றும் க்ளோஸாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரிய மாட்டுது. அதே மாதிரி ஏசி வந்து அது புது கேட்டேன், மாடல்லே அப்படிதாங்கிறாங்க. வண்டி இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டேபிளாக நிற்கிதுன்னா ஏசி ஆஃப் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக.
ஆ,
ஏசி ஆனில் தான் இருக்குது, உள்ளே வந்து ஏர் வர மாட்டுது, கூலிங் வர மாட்டுது.
கூலிங் வர மாட்டேங்குது.
என்னென்னு கேட்டால் அது ஃபியூல் எஃபிஷியன்சிக்காண்டி அதை பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
அது அடுத்து நம்ம ஒரு ஆக்சிலேட்டர் ரைஸ் பண்ணிக்கிட்டோம் அது மூலம் ஆட்டோமேட்டிக்காக அது வருது. அது அந்த ஒரு இது.
ஆமாம், அந்த உள்ளக்க ஏன்னு சொல்லி ஒரு பட்டன் கொடுத்த மணிக்கு இருக்கும். பட் அந்த அளவுக்கு இதில் கிடையாது.
அது நான் கம்பெனிலையும் கேட்டதுக்கு வந்து ஃபியூல் எஃபிஷியன்சிக்காண்டி அதை பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ அப்போ நம்ம வண்டி எங்கேயும் நிப்பாட்டிட்டு ஏசி போட போட்டு இருக்க முடியாது,
அது வந்து எப்படின்னா இப்போ ரன்னிங் அது வந்து ஆக்சிலேட்டர் அப்போ அந்த மாதிரி லைட்டாக கொடுத்துட்டு அது பண்ணால் அது இருக்குது, வந்துடுது.
கூலிங் வந்துடுது.
அது இப்போ என்னென்னா அது வந்து நீங்கள் போகிறீங்க ஒரு இடத்துல அப்படி நிப்பாட்ட போகிறீங்க அப்படின்னா நின்றுக்கிட்டே இருக்க வண்டியில் ஆட்டோமேட்டிக்காக அது குறைஞ்சிருது. சரி, நம்ம நின்றுக்கிட்டே இருக்கணும்னா கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொஞ்சம் ஒரு வண்டிக்கு வந்து ஆக்சிலேட்டர்ஸ் அப்படி கொடுத்துக்கிட்டு அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது கூலிங் வருது.
ஏன்னா இப்போ ஒரு சின்ன குழந்தைய வச்சுருக்கோம், வீட்டில் குழந்தைய வச்சுருக்கும் போது நம்ம ஒரு பர்ச்சேசிங் பண்ண போகிறோம், தூங்குறாங்க குழந்தைங்க தூங்குறாங்கன்னா நம்ம கண்டிப்பாக அந்த ஏசி கொஞ்சம் இருக்குது.
பிரச்சனை தூங்க. ஆ ஆ ஏசி அதுவும் அதை திருப்பி நீங்கள் ஆக்சிலேட்டரை கொடுத்து வண்டியை மூவ் பண்ணுற மாதிரி இது மாதிரி பண்ணி ரெண்டு தடவை பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக கூலிங் வர ஆரம்பிச்சிருது.
ஆ ஆ ஆ
போன உடனே இப்போ நிப்பாட்டுறோம் அப்படின்னா வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கூலிங் அப்படியே இறங்கிடுது, எந்திரிச்சிருவாங்க.
தூங்குற பிள்ளைங்க எழுந்திரிச்சிருவாங்க.
ஆ ஆ அது இது இந்த தடவை நான் கேட்கலான்னு இருக்கேன் கம்பெனியில்.
இப்போ நீங்கள் கம்பெனி போனீங்கன்னா ஒன்று பண்ணுங்க, அந்த ஃபாக் லைட் மட்டும் ஒன்று மாட்டி விட்ருங்க எக்ஸ்ட்ரா,
சரி சரி, அந்த கீழே ஃபாக் லைட்டு. ஆ ஆ ஆ ஆ அது ப்ரொவின்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, நம்ம மாட்டணும் இருக்கு, நம்மளாம் வாங்கி மாட்டணும் அதை.
அது நல்லாயிருக்கும். மாட்டலாம். இல்லை கம்பெனியில் சொன்னால் அவங்களே மாட்டி விட்ருவாங்க.
அப்படியா? ஆ ஆ
சர்வீஸ் பண்ணும்போது நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே மாட்டி விட்ருவாங்க.
மைலேஜ் வந்து சார் இப்போ எல்லா வண்டியும் மைலேஜ் தான். இப்போது எல்லா வண்டியும் நம்ம கம்பேர் பண்ணும்போது மாருதி தான் வந்து ஒரு நல்ல ஒரு மைலேஜ்ன்னாங்க. அதையும் பார்க்கும்போது சில அப்பியரன்ஸ், வண்டி அப்பியரன்ஸு இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம பட்ஜெட்டுக்கு இது ஓகே.
இது ஓகே. ஏன்னா இது ஆக்சுவலாக இது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு மினி எஸ்யூவினே சொல்லலாம்.
பட்டு மினி எஸ்யூவி தான், மினி எஸ்யூவி டைப்
ஏன்னா நம்ம ரோடு இப்போதைக்கு இங்கே உள்ள ரோடு அந்த மாதிரி இருக்குது நம்ம ஊரில்.
இருக்குது. ஆ ஆ கண்டிப்பாக.
அதுக்கு இது ஓகே.
ஆ ஆ 16 இன்ச்சு.
16 இன்ச் அலாய் வீல் இந்த சைஸ் வெஹிக்கிளுக்கு செக்மெண்ட்டுக்கு 16 இன்ச் அலாய் வீலுங்கிறது கொஞ்சம் பெரிய சைஸ் தான்.
ஆ ஆ நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இப்போ இந்த ரோட்டில் மேடு பள்ளத்தில் கான்ஃபிடெண்ட்டாக இறக்கலாம் வண்டியை.
வண்டி இறக்கலாம். கிரவுண்ட் கிரவுண்ட் கிளீன்ஸ் தட்டாது.
வண்டி இறக்கலாம், நல்லா இருக்குது, அந்த பயம் இல்லாமல் இறக்கலாம். பட் என்ன கொஞ்சம் வண்டியை வந்து ஃபஸ்ட்டு கியர்லேருந்து அதை மூவ் பண்ணல கொஞ்சம் பவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டர்போ கிடையாது, நான் டர்போ.
நான் டர்போ
அது இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்லை, இதுவே உங்களுக்கு கம்ஃபர்டபுள்.
கம்ஃபர்டபுள் தான் அது. அதில் எந்த இதுலேயுமே இதில்.
நல்லா ஒரு மேடு பள்ளம்னா கடை கடன்னு வண்டி ஓடிடுது.
நம்ம லாங் ட்ராவல் போகிறதுக்குமே அதாவது என்னென்னா நேச்சுரலாக எக்ஸ்பர்ட் வந்து உங்களுக்கு பேசிக்கலாக வண்டி மூவ் பண்ணும்போது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 80 கிலோமீட்டர் ஸ்பீடு போய்கிட்டு இருக்கு, ஒரு வண்டி ஓவர்டேக் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா லைட்டாக ஆக்சிலேட் கொடுத்தாலும் மூவ் ஆகி போயிடும்.
அதில் அது 3000 போயிடும்.
ஒரு 80 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு 60 40க்கு மேலே குறைச்சிட்டு திரும்ப மூவ் பண்ணும்போது தான் கொஞ்சம் லேட் ஆகும்.
மூவ் பண்ணும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகுது. உண்மைதான்.
80 போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக டக்கு டக்கு டக்குன்னு ஓடிடும்.
ஆட்டோமேட்டிக். ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
சடன் பிக்கப்பு சடன் ஓவர்டேக் வந்து 80க்கு மேலே இது நல்லா இருக்கும்.
80க்கு மேலே அது நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்கிறது இப்போ ஜீரோ நில்லு ஸ்பீடு ஜீரோலேருந்து நம்ம கிளம்பும்போது ஃபஸ்ட்டு கியரில் கொஞ்சம் இதாக இருக்குது.
கொஞ்சம் சிரமம், ஏன்னா 3 சிலிண்டர் வெஹிக்கிள் தானே.
அதான். ஆமாம் ஆமாம். ஏன்னா வண்டியை பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி மாதிரி இருக்கும். அதில் வந்து டக்குன்னு வந்து ஏறி ஃபஸ்ட்டு ஓட்டுறவங்க என்ன நினைப்பாங்க, வண்டி அந்த மாதிரி பிக்கப்பில் பயங்கரமாக இருக்கும்னு நினைப்பாங்க. பட் அது கொஞ்சம் ஒரு இது
<laughs> நம்ம அந்த பிக்கப் இருக்குன்னு நினைக்கிறோம்னா அதுக்கேற்ற மாதிரி டீசல் குறைக்கணும்.
சார். நம்ம எல்லாமே பட்ஜெட் தான் சார். இந்த பட்ஜெட்டுக்குள்ளே எல்லாமே நம்ம எதிர்பார்க்க முடியாது. எது நம்மளுக்கு பிடிச்சிருக்கோ கம்ஃபர்டபுள், ஃபேமிலி மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம்,
அதிகபட்சம் நம்ம போகிறது மதுரை, நம்ம இங்கிட்டு சிவகங்கை, இளையாங்குடி, இந்த ரேஞ்சில் இது வந்து ஓகே தான் சார்.
இல்லை நீங்கள் இது லாங் ட்ராவலே நீங்கள் எட்டு போகலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் லாங் இல்லை இல்லை, நான் அதிகப்படி யூஸ் பண்ணுறதுக்கு சொல்கிறேன்.
அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் திடீர்னு இப்போ சென்னை கிளம்புறீங்கன்னா தாராளமாக எட்டு போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எந்த ஒரு பிரச்சனையுமே இடையில அதாவது அன்கம்ஃபர்டபுளாக இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த வண்டி எடுத்து ஒரு 5 தடவை கோயம்புத்தூர் போயாச்சு. இங்கேருந்து கோயம்புத்தூர் அதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் போயிட்டு வந்தோம் நாங்கள்.
அதுதான் முக்கியம். இப்போ நம்ம உட்காந்து இந்த வெஹிக்கிள் எடுத்து போகிறோம்னா நமக்கு அந்த உடம்பு அலுப்பு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீட்டாக போனோமா நீட்டாக இறங்கணுமான்னு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை இல்லை. அதே மாதிரி சீட்டு, டிரைவர் சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது, ஹைட்டு டிஃப்ரென்ஸ். இப்போ நானே கிட்டத்தட்ட நியர்லி 6 ஃபீட் இருப்பேன். அதுக்கு எனக்கே கம்ஃபர்டபுளாக இருக்குது.
நீங்கள் பேக் சைடில் எப்பயாவது உட்காந்து போயிருக்கீங்களா?
போயிருக்கேன். அது எனக்கும் பேக் சீட் இப்போ கூட உட்காந்து கட்டுவேன். நல்லா லெக்கெல்லாம் நல்லா ஒரு இது தையெல்லாம் எந்த எல்லாம் நல்லா தை சப்போர்ட், ஹைட்டும் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது.
தை சப்போர்ட் நல்லா இருக்குது. ஹைட்டுமே நல்லா இருக்கு.
இப்போ என்னைய வச்சு தான் அந்த ரெஃபரன்ஸ் இங்கே மற்றவங்களுக்கு.
<laughs>
என் ஹைட் எல்லாமே ஓகே ஆனால் இப்போ எல்லாத்துக்கும் ஓகே தான் இங்கே. ஏன்னா நான் இருக்கிறதுல ஹைட்டு, அதனால.
ஓகே சார், வெஹிக்கிளை பற்றி கொஞ்சம் ஒரு வாட்டி பார்த்துக்கலாம்.
சரி சார், வாங்க.
சென்டர் ஆம்ரெஸ்ட்
ஆம்ரெஸ்ட் வந்துடுது. இப்போ இது இங்கே தள்ளினாலுமே எனக்கு கம்ஃபர்டபுள் தான். இப்போ இதுக்கு மேலே கிளியர் கேப்பு போட்டுமே எனக்கு நல்லா கேப் இருக்குது.
நல்ல கேப் இருக்குது. ஒரு மோஸ்ட்லி ஒரு 6 அடி கேப் இருக்கும்.
இல்லை அரடி இந்த பார்த்தா தெரியுது, கேப் இருக்குது.
ம் ம் நீங்கள் கால் நீட்டியும் உட்காந்துக்கலாம், நல்லா தை சப்போர்ட்.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் 6 ஃபீட்டுக்கு நீங்கள் கால் நீட்டி உட்காந்தாலுமே நல்ல சப்போர்ட்டு.
6 ஃபீட்டுக்கே தாராளமாக இருக்கலாம். இது இருக்குது, தேவையில்லைன்னா நம்ம எடுத்து போய் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம உட்காரும்போது டோர் அடைச்சிட்டு உட்காரும்போது கூட என் சைஸுக்கு 3 பேர் தாராளமாக உட்காரலாம். அதில் தாராளமாக உட்காரலாம்.
தாராளமாக இதில் உட்காரலாம்.
இதுதான் ஒரு கம்ஃபர்டபுள் இந்த வண்டியில் இருந்தது. மற்ற நான் வண்டியில் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த ஒடுக்கமாக இருந்த மாதிரி இருந்தது. ஸ்பேஸ் டிசைனுமே பார்த்தீங்கன்னா அப்படி இறக்கியிருந்தாங்க. இந்த வண்டி கொஞ்சம் பலூன் மாதிரி இப்படி கொஞ்சம் இறக்குறதுனால தட்டாது.
ம் ம் உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக தட்டாது வண்டி. ஷேக் ஆனால் ஒரு இந்த நொடி ரோட்டில் வரும்போது கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா தலையில் லைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த வண்டி பாடியே.
இல்லை, ஆமாம் ஆமாம்,
பட் இந்த அளவுக்கு நல்ல சப்போர்ட் இருக்குது உங்களுக்கு.
நல்லா சப்போர்ட் இருக்குது இதில்.
இப்போ டிரைவர் சீட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் நம்ம பண்ணிக்கிறலாம். எவ்வளோ ஹைட்டுக்கு வேணும்,
Height adjust, front back adjust, அதை ரெண்டுமே பண்ணிக்கலாம்.
அது ரெண்டுமே பண்ணிக்கிறலாம். அது ப்ளஸ் நம்ம ஸ்டேரிங்கும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்கள் இதுக்கு என்னென்ன
டில்டு அண்ட் டெலஸ்கோப் ரெண்டுமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டு இருக்கும், எல்லாம் பண்ணிக்கிறலாம், அதையும் பண்ணிக்கிறலாம். அடுத்து
உங்களுக்கு இதுவுமே பவர் விண்டோ வந்துருச்சு. ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்பெனியில் கொடுத்துட்டாங்கண்ணா சார்?
கம்பெனி ஸ்பீக்கர்ஸ் தான் எல்லாமே கம்பெனி ஸ்பீக்கர்ஸ் தான் சார். இதில் எனக்கு என்ன ஒரு ஃபீல்னா, இதை கொஞ்சம் குவாலிட்டியாக போட்டிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஆ ஆ ஆ அப்பல் சார்.
இது வந்து கொஞ்சம் நான் மற்ற இதில்
இல்லை, அது நமக்கு இப்போ இந்த சீட் கவர்லாம் பிளாக்காக இருக்குல்ல சார், அப்பல்சரும் பிளாக்காக போட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம்
ஆமாம், இருட்டாக தெரியுங்கிறீங்களா?
வண்டி ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஒன்றும் தெரியாதுல்ல உங்களுக்கு.
இல்லை இல்லை இல்லை, குவாலிட்டி சொல்கிறேன் நான், கலரை சொல்லலை. இது கொஞ்சம் இந்த லைட்டெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி போட்டிருக்கலாம் அப்படின்னு என்னுடைய இது.
ம் ம் ம்
பட் ஓகே, தப்பு சொல்ல முடியாது. என்ன கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக போட்டிருக்கலாமே அப்படிங்கிறது.
அந்த ஸ்ட்ராங் கொடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி மைலேஜ் கொஞ்சம் ட்ராப் ஆகும்.
ஆ ஆ
உங்களுக்கு இதில் என்னென்னா உங்களுக்கு back side neck adjustable neck ரெஸ்ட்டும் இருக்குது
ஆ ஆ ஆ ஆமாம், ரெண்டு ஃபஸ்ட்டு இது ஃபோல்டு பண்ணிக்கலாம்ப்பா.
ரெண்டுமே. ஓ
இதை ஃபோல்டு, அதையும் ஃபோல்டு பண்ணிக்கலாம். அது அங்கிட்டு இருக்கும் பாருங்க,
இல்லை, இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னா டிக்கிக்குள்ளே ஏதாவது பொருள் எடுக்கணும்னா வண்டியை திறந்து போகணுன்னு அவசியம் இல்லை.
இதை எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி
நீங்கள் உள்ளே உட்காந்த மணிக்கு அந்த ஒரு சீட்டை மட்டும் ஃபோல்டு பண்ணிட்டு உள்ளே இருந்து நம்ம எடுத்துக்கலாம் பொருள் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அது ஏதாச்சும் ஒரு பொருள் ஏற்றணுமா கூட இதை மடக்கி இதையும் மடக்கிடலாம்.
ஆ ஆ ஆ
இதையும் மடக்கிட்டு 3 சீட்டையுமே மடக்கிடலாம்.
அதாவது 60/40 ஃபோல்டபுள் சீட் தான் இருக்குதா?
ஆமாம்,
டயர் செக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா
60.
195/60/16 அலாய் வீலோட கம்பெனி அலாய் வீல் தான் சார் அது.
ஆமாம், கம்பெனி தான் அலாய் வீல். இந்த மாடலில் மிட் வேரியண்ட்லேருந்து அலாய் தான் வருது. பூட் ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா,
நல்லா இதில் ஸ்கூப்பெல்லாம் வந்திருக்கு, அழகாக இதில் ஸ்கூப் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், வண்டியை கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் விட்டேன். பிளாக் கலர்னால டெய்லி துடைக்க வேண்டியதாக இருக்குது.
இது கேமராவில் அந்த அளவுக்கு தெரியாது.
தெரியாதா? பூட்டுக்கெல்லாம் வேணால் எடுத்துருவா. இல்லை, பூட் ஸ்பேஸ் வந்து நல்ல ஸ்பேஸ் தான்.
இருக்கு சார், இருக்கு சார்.
இப்போ நான் ஏர்போர்ட் போகிறேன் அப்படின்னா நான் ட்ராலி வந்து 28 கிலோ ஒரு ட்ராலியில் வைப்பேன்.
400 லிட்டர்ஸ். ஆமாம்,
2 ட்ராலி அசால்ட்டாக ஏற்றிட்டு பேக்கும் வச்சுக்கலாம் உள்ள. ஓகே, நம்ம வேலையை பார்க்கணும். இது நல்ல ஒரு இதுதான்.
உங்களோட ட்ராவலுக்கு ஏற்ற மாதிரி பேக் எல்லாமே வச்சுக்கலாம். ஒரு 5 பேர் வச்சாங்கன்னா, ஒரு 5 பேர் உட்காராங்கன்னா 5 பேருக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே உள்ளே வச்சுக்கலாம்.
எல்லாமே வச்சு 5 பேருக்கு தேவையான எல்லாமே வச்சிடலாம். அதில் வச்சதுனால பின்னாடி இந்த அமுங்கிறது, பின்னாடி 3 பேர் உட்காந்து இது வைக்கிறது, இந்த கீழே அமுங்கிறது அதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ அந்த மாதிரி வராது.
அதெல்லாம் வராது.
அந்த மாதிரிலாம் மாருதியில் மற்ற அதர் பிராண்ட்ஸ் வேண்டாம். ஆனால் மற்றதெல்லாம் அந்த மாதிரி அமுங்கும்.
அந்த இதில் நம்மளுக்கு அது ஒரு பயம் இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இது அமுங்கி இந்த டயர் அதுவும் கொஞ்சம் ஒட்டுறாப்புல இருக்கும், ஓவர்லோடு.
ஆமாம், ஓவர்லோடு
இது ஒன்றும் தெரியாது, அப்படி தெரியுது, அப்படி ஒன்றும் தெரியல இதில்.
அந்த அளவுக்கு இருந்தால் பரவாயில்லையே சார்.
ஆமாம் ஆமாம், அதுதான் தெரியல நமக்கு.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த டிரைவர் சைடு மட்டும் போயிட்டு அந்த சைடு சீட் அது என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார். ஏன்னா நான் உங்கள் பக்கம் நான் எடுக்க முடியாது, இங்கிட்டு இருந்தால் நான் எடுக்க முடியும். ரிமோட் உங்கள்கிட்ட தானே சார் இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா சார், இப்போ சைடு மிரர் பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக் தான்,
ஆ ஆ டோர்லேயே வந்துடுது.
டோர்லேயே வந்துடுது. இது வேணால் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம மேனுவல் கிடையாது, இது
பவர் விண்டோஸ் இறக்கி விட்ருங்க sir.
power windows.
Okay sir.
Okay sir, next இப்போ டிரைவர் சீட்டை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா ஹைட்டு பாருங்க. இப்போ மேக்ஸிமம் ஹைட்டில் வச்சிருக்கேன் நான்.
ம் ம்
இப்போ வந்து மேக்ஸிமம் ஹைட்டு. இப்போ நான் கொஞ்சம் ஹைட்டை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணணும்னா இப்போ ஹைட்டும் ரெடியூஸ் ஆகி இது இப்போ நான் கூட்டிக்கலாம்.
ஓ, ஹைட் குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம்.
இப்போ வந்து மேக்ஸிமம் ஹைட்டு நானே ஒரு 6 ஃபீட் ஹைட் இருக்குன்னா மேக்ஸிமம் ஹைட்டு பாருங்க, இங்கே இவ்வளோ கேப் இருக்கு பாருங்க.
பயங்கர கேப்பு.
பயங்கர கேப் இருக்கு. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் கொஞ்சம் சீட்டையும் வந்து மூவ்மெண்ட் பண்ணிக்கலாம், இது ஃப்ரண்ட் பேக் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு சைடு சப்போர்ட்டுமே நல்லா இருக்கலாம் சார். இந்த சைடு சப்போர்ட்டு
சைட் சப்போர்ட்டு இதுவும் நல்லா இருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கி எதுவும் ஃபிட் பண்ணணும் தேவை கிடையாது.
கம்பெனி சீட்டடே உங்களுக்கு நல்லா.
கம்பெனி சீட்டோட அந்த மாதிரி தான் இருக்கு. ப்ளஸ் ஏசியில வந்து பொறுத்தளவுல நல்லா கூலிங் தான் சார். எனக்கு என்னன்னா, எனக்கு கொஞ்சம் பின்னாடி கொடுத்துருந்தா என்ன, கொஞ்சம் பின்னாடி உட்காந்து இருக்கவங்களுக்கு உடனே கொஞ்சம் கூலிங் கிடைக்கிறப்ப இருந்திருக்கும். லாங் ரன்னிங்ல மூவ்மெண்ட் ஆயிருச்சுன்னா வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு.
ஆ ஆ
இதுக்கு அடுத்த மாடல்ல வேணா பேக்ல ரியர் கொடுத்துருக்காங்க, ஏசி வெண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பேஸ் டேஷ்போர்ட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா ஓகே தான். அது இதுல அளவுக்கு இருக்கு, எல்லாமே வச்சுக்கலாம் ஓரளவுக்கு
டேஷ்போர்ட் பேஸ் வந்து நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
ஸ்பேஸ் நல்லா இருக்குது.
நல்லா, ஆமா நல்லா இருக்கு. இதுல கொஞ்சம் எல்லாம் இது பட்டன் சார் தான் சார், கீ கிடையாது.
புஷ் பட்டன் ஸ்டார்ட்டு
ஆமா, புஷ் பட்டன் தான் இதெல்லாம். அப்புறம் ஒரு வண்டி ஆன் பண்ணோன்னே ஒரு நிசான் ஒரு சிம்பிள் இங்க வரும், அது பாக்குறதுக்கு ஒரு நல்லா
நல்லா இருக்கு, லுக்காக இருக்குது. ஓ, உங்களுக்கு இந்த வண்டியில் நல்லா அழகாக எடுத்து கொடுக்குறது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரண்ட்டு கிரில்லு, தென் அது போக இந்த ஏசி வெண்ட்டுமே நல்லா லுக்காக இருக்குது.
நல்லா. கிரில்லு ஏன்னா ஆஃப் பண்ணி காட்டவா? ஆமா.
மற்ற வண்டியை கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஏசி வெண்ட்டுமே நல்லா லுக்காக இருக்குது.
ஆமா, இது நல்லா வந்து ஃபேடு. என்னை பொறுத்தளவுல இது கொஞ்சம் எல்லா வண்டியும் கம்பேர் பண்ணேன். இது இந்த வண்டி வாங்க போற டயத்துல நிறைய வண்டியை கம்பேர் பண்ணும்போது ஓகே தான் இந்த இது இது இன்னொரு வண்டி எனக்கு இதை விட கொஞ்சம் பெட்டரா தெரிஞ்சது வோல்க்ஸ்வாகன் நல்லா தெரிஞ்சிச்சு.
ஆ ஆ வோல்க்ஸ்வாகன் வந்து அது எப்படின்னா நல்ல வெஹிக்கிள், நல்லா
நல்லா, ஆமா, அதுல கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சு. மற்றபடி ஒன்று ஒன்று டிசைன் பார்க்கும்போது ஓகே, ஒன்று ஒரு
கம்ஃபர்டபுள் வந்து இது ஓகே. இது இந்த அளவுக்கு இருக்காது.
ஆமா ஆமா, அது வோல்க்ஸ்வாகன் மினிமம் 14,000 14 லட்சம் போச்சு.
ஏன்னா
நம்ம அதுக்கு மேல நம்ம பட்ஜெட்டோட 5 லட்சம் கூட போச்சு நம்ம பார்த்த வண்டி. அதனால சரி அந்த காசுக்கு ஏத்தாப்புல தானே அது இருக்கும். ப்ளஸ் இங்க வந்து ஒரு ஆர்ம்ஸ் ரெஸ்ட் கொடுத்துருக்கலாம்.
இல்லை, அது மெயின்டெனன்ஸுமே கொஞ்சம்.
ஆனா இப்போ அமேசான்ல கூட அவைலபிலிட்டி 1500 ரூபாய்க்கு இருந்து ஈஸியா அப்படியே ஃபிட் ஆகும்.
பட் கம்பெனியில் கொடுக்குறது தான் பெட்ரு. ஏன்னா அந்த நம்ம அடிஷ்னலாக போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய்ஸ் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கு.
கிர் அந்த வைப்ரேஷன் ஆகுறது, அந்த நாய்ஸ் ஏதாவது
அவைலபிலிட்டி இருக்கு அமேசான்ல. இது தேவைப்படுறவங்களுக்கு இது அவைலபிலிட்டி இருக்கு இதுல.
ஷோக்காக சும்மா வச்சுக்கலாம்.
ஆமா, இப்போ இங்க வந்து சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் சார், அந்த கேமரா இங்க காட்டு.
இது வந்து அது ஒரு இண்டிகேட்டர் வந்துருது.
ஹெட்லைட்ஸ் அதிலே இண்டிகேட்டர் மவுண்ட் பண்ணியிருக்காங்க.
இண்டிகேட்டர் இப்போ அதில் டைரக்ஷன் நம்ம என்ன டைரக்ஷன் வேணுமோ அதையும் மாற்றிக்கிறலாம், மாற்றிக்கிறலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதில் கொஞ்சம் மூவ்மெண்ட் இதெல்லாம் வரும்.
எல்லாமே எலக்ட்ரானிக்கல் தான்.
எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் தான் சார் இதில். ப்ளஸ்
ஸ்டேரிங் கண்ட்ரோலில் என்னென்ன சார் வருது?
ஸ்டேரிங் கண்ட்ரோலில் சார் நான் இதுவரையும் மேக்ஸிமம் 103 அதுதான் போயிருக்கேன் ஸ்பீடு. எல்லாம் இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா நல்லா ஹை ஸ்பீடு போயிட்டு இருக்கையில ஆட்டோமேட்டிக்காகவே வந்து கொஞ்சம் கிரிப்பு கொடுக்குது.
ஹார்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்குது.
அது வந்து வண்டியோடைய டிசைனில் அப்படி வந்திருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து வண்டி ஹார்ட்னா கிடையாது. அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக அதை ஸ்லோ ஆக்கிடுது. ஏன்னா நம்ம ஜர்க் ஆயிடக்கூடாது.
ஃப்ரீயாக ஸ்டேரிங் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அது ஜர்க் ஆயிடக்கூடாது. நம்ம வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ரோட்லேயே இந்த ஒயிட் கலர்ல போட்டிருக்காங்களே டிவைடர் மாதிரி அந்த கொடுத்துருக்காங்கல்ல, அதுல பார்த்தா ஏறி போயில கடக் கடக்குங்கிறோம்.
ஆமாம்,
சில டயத்துல அதுவோட வந்து நம்மளை வந்து 100க்கு மேல போகும்போது ஒரு 110ல போகும்போது கொஞ்சம் நம்மளை டைவர்ட் பண்ணி எங்கிட்டாச்சும் விட்டுருவோம் அப்படிங்கிறக்காண்டி ஸ்டேரிங் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் கொடுத்த மாதிரி வெயிட் ஆட் ஆயிருது.
ஸ்டேரிங் ஸ்மூத்தாக இருந்தா வெயிட் கொடுத்த மாதிரி ஆடான வெயிட் ஆடான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
இப்ப அப்படியே 80க்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே லூஸ் ஆகிக்கும்.
ஆ, அந்த கண்ட்ரோலும் இதில் கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம்.
ஆமா, அது மாதிரி ஏபிஎஸ் தான் உங்களுக்கு எல்லா இப்போ வர்ற வண்டியில ஏபிஎஸ், ஆமா எல்லாமே வந்துருது.
இப்போ எல்லாமே ஏபிஎஸ், இபிடி,
இப்போ நீங்க இப்போ நம்ம பார்த்தபடி ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் இருக்குது இதுல.
ட்ராக்ஷன் கண்ட்ரோல்.
அதுவும் இருக்கு. அதான் சார் இந்த பட்ஜெட்டுக்கு I am satisfied தான்.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் இருப்பீங்க.
ஆமாம், எனக்கு சாட்டிஸ்ஃபைடு தான்.
ஏன்னா உங்களுக்கு இங்கே 2 பாட்டில் ஹோல்டர் இங்கே கொடுத்துட்றாங்க.
ஆமா ஆமா, வாட்டர்
இதோ இதுக்குள்ளே ஏதாவது மொபைல் ஹோல்டரும் இங்கே இருக்குது, இங்கேயும் வச்சுக்கலாம்.
மொபைல் இருக்கு, இங்கே வச்சுக்கலாம். சார்ஜ் போட்டிருக்கு. யூஎஸ்பி இருக்கு இங்கே.
யூஎஸ்பி இருக்குது, 16 வோல்ட்டு 12 வோல்ட்டு சாக்கெட்டும் இருக்குது.
16 பாக்கெட் இருக்கு. நீங்க அந்த இங்கே எல்லாமே வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம்.
டோர் பேட்லேயுமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. 1 litre water bottle capacity. Then அது போக பேட் ஏதாவது வச்சுக்கலாம்.
ஆமா,
பவர் விண்டோஸுமே 4 டோர்லையுமே பவர் விண்டோ கொடுத்துட்றாங்க வண்டியில்.
கொஞ்சம் இந்த மாடல்ல ஹேண்டிலுமே பார்த்தீங்கன்னா இது அப்படியே உள்ள போய்க்கும், வெளியில ப்ரொஜெக்ட் ஆகாம அப்படியே உள்ள போய்க்கிறது.
ஆ ஆ ஆ இதில் வந்து நம்ம அது என்னது சார், கோட் வைக்கக்கூடிய பின் இருக்கா சார் இதில்? ஆமாம், பேக் சைடில் இருக்குது.
பேக் சைட்ல அந்த இருக்கு, பேக் சைட்ல இருக்கு.
கோட் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஹூக் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க.
ஆமா, அப்ப தேவைப்படுமா?
அந்த இருக்குது கோட்டெல்லாம் மாட்டிக்கிறதுக்கு நல்லா ஹூக் இதுலேயே கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல.
ம் ம் ம்
அது அடிக்கடி நம்ம ஊரில் கோட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு செட் ஆகும்.
ஆமா
ஆனால் இது வெளிநாட்டு மாடலுங்கிறதுனால உங்களுக்கு அந்த ஹூக் எல்லாமே வந்துடுது.
இருக்கு, சரியா இருக்கு அதுல.
இதில் டிஸ்பிளே போட்டோம்னா அது என்ன மாதிரி நிஷான் கார் நேரடியாக வந்துட்டு போகுது நல்லா.
கம்ப்ளீட் ஆஃப் ஆகட்டும் நம்ம படி. இதுலயுமே நம்ம மேப் நம்ம மொபைலை கனெக்ட் பண்ணிட்டு இதுலயே மேப் பார்த்துக்கலாம்.
ஜிபிஎஸ் ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்களா சார்? அதில் இந்த இக்னிஷன் ஆன் பண்ண உடனே அந்த நிஷான் கார் வந்து அடியாக வந்துட்டு போகுது உள்ளே. இது வந்து வெஹிக்கிள் சென்சார் கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோ லைட்டுமே உங்களுக்கு எல்லாமே எல்லோ லைட் தானே சார்?
எல்லாமே எல்லோ தான் சார்.
எல்லோ லைட் கொடுத்துருக்காங்க. லென்ஸ் லைட்டுமே கொடுத்துருக்காங்க நீங்கள் ரீட் பண்ணிக்கிறதுக்காக.
ம்.
சன்வைசரில் என்ன சார் இருக்குது?
இதில் வந்து மிரர் ஒன்று இல்லை.
சன்வைசரில் கிளாஸ் மிரர், அதாவது லெஃப்ட் சைடில் மட்டும் கொடுத்துருக்காங்க, ரைட் சைடில் கிடையாது.
ஆமாம், கிடையாது.
ஓகே, ஆனால் லைட் ப்ரொவிஷன் அதில் இல்லை. அது ஒரு 8 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபாய்க்குள்ள கார் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஷார்ட் லிஸ்ட்டில் வச்சுருக்கவங்களுக்கு இந்த நிஷான் மேக்னெட் கார் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஷார் நம்மக்கிட்ட நிறையா ஷேர் பண்ணிட்டாரு. ஸோ சொல்லுங்கள் சார், இதில் உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக தானே சார் இருக்குது?
கண்டிப்பாக இது கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ஓகே,
Thank you. இவ்வளோ நேரம் எனக்கும் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி என்ன இந்த வண்டியை பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு இன்டர்வியூ எடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
thank you sir. ஏன்னா நான் என்ன சொல்கிறது, இந்த ஷார்ட் வீடியோ நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணதுனால இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி sir.
Thank you sir. Thank you.
Thank you sir. Thank you sir.